வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ நம்ம தொடர்ச்சியாக தாந்திரிக பரிகாரங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து விருச்சிகம். ஸோ விருச்சிக ராசி காரங்க ஒரு டைரியில் இந்த வருஷம் என்னென்னலாம் பாசிட்டிவ் நடக்கணும், உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றதை க்ரீன்லேயும், என்னென்னா நம்மளை விட்டு விலகணுன்றதை ரெட்லேயும் எழுதுங்க. இந்த வீடியோ நீங்கள் எடுத்தோடனே பார்க்குறதுன்றது வேஸ்ட்டு. இந்த வீடியோ நீங்கள் எடுத்தோடனே பார்க்குறதுன்றது ஒரு பிரியாணி வந்து எந்த விதமான தால்ஜாவும் எந்த விதமான இது இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி, இது எந்த வகையிலையும் யூஸ் கிடையாது. இதை வந்து டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் தாந்திரிக பரிகாரங்கள்லாம் என்ன, அது எப்படி பயன்படுத்தணுன்ற வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் பயன்படுத்தலாம் யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு தனியாக வீடியோ போட்டிருக்கு. ஏன்னா அது பன்னெண்டு ராசிக்கும் அதோட ஜாயிண்ட்டாக சொல்லணுன்னா எனக்கு அது ரொம்ப நேரம் லென்த்தாக வீடியோ போயிடும். அதனால் ஒரே வீடியோவாக டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு இந்த வீடியோ புரியும். ஸோ தாந்திரிக பரிகாரங்கள் விருச்சிக ராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு செய்ய வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேதும், ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகும், ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவானும் மாற போகிறாங்க. இதில் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்க சனி தான் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும். ஏன்னா ராசியை பத்தாம் பார்வையாக பார்க்கும். இதன் காரணமாக உங்களுடைய ஸ்லோ வந்து உங்களுடைய வேகம், உங்களுடைய தொழிலில் ஏற்படுகின்ற முன்னேற்றம் ஸ்லோவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சரி பண்ணோம் அப்படின்னா ஐம்பது எம்எல் தேன் வாங்கிக்கோங்க. ஐம்பது எம்எல் தேன் வாங்கி அந்த ஐம்பது எம்எல் தேனை ஐம்பது எம்எல் தேன் வாங்கி அந்த ஐம்பது எம்எல் தேனை கிணற்றில் ஊற்ற வேண்டும் சனிக்கிழமை என்று ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை. இப்போ என்ன சனி பகவான் பயிற்சியாகி ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஆறு மாதம் முன்னாடியே போடணும். இது ஆறு மாதம் முன்னாடியே போட்டிருந்தா ஆறு மாதமா உங்களுடைய வெற்றி கொஞ்சம் வந்திருக்கும். பட் என்னுடைய சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது. நான் நினச்ச மாதிரி எல்லா வேலையும் நடக்க மாட்டேங்குது, டிலே ஆகுது. அதனால் வீடியோ டிலே வந்துருச்சு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ரெண்டு வருஷம் சனி பகவான் அங்கே தான் இருக்க போகிறாரு. ஸோ தேனில் வந்து தேனை ஐம்பது எம்எல் தேனை சனிக்கிழமை அன்று கிணத்துல விடுங்க. உங்களுடைய வேகம் ஸ்லோவாகிறது சரியாயிடும், ஸ்பீடாயிடும். ரைட். ரெண்டாவது பரிகாரம், காகத்திற்கு எள் சாதம். காகத்திற்கு எள் சாதம் வைக்கணும் சனிக்கிழமை அன்னைக்கு. அதே சனிக்கிழமை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மாட்டுக்கு வாழைப்பழம் வாங்கி தரணும். ஒரு அஞ்சு வாழைப்பழம், ஆறு வாழைப்பழம், உங்களுக்கு எவ்வளோ சக்தி இருக்கோ அவ்வளவு உங்கள் கையால் கொடுக்கணும். போய் நிலத்துல போடக்கூடாது, அவங்ககிட்ட கொடுத்துட்டு வரக்கூடாது. உங்கள் கையால் கொடுத்தா தான் தானம். அது ஒருவேளை எரும மாடாக இருந்தால் இன்னும் ஸ்பெஷல் அதிகம், இன்னும் பலம் அதிகம். ஸோ எரும மாடு இருந்தால் பலம் அதிகம், இருந்தாலும் பசு மாடு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ரெண்டாவது பரிகாரம். மூணாவது பரிகாரம், வீட்டில் யானை படமோ அல்லது யானை பொம்மையோ இருந்தால் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு அது உங்களுடைய கண்ணில் படாத மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா ரெண்டு அஞ்சு கூடியவர் எட்டாம் ஏழாம் இடத்துக்கு வர்றது நல்ல விஷயம்தான். ஆனால் அவர் அங்கிருந்து கேதுவை பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்க கேது பகவானை பார்க்குறாரு. அது வந்து சின்ன சின்ன இடர்களை தரும். அதனால யானை முடி மோதிரம் போட்டிருக்கவங்க, யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம் கோயிலுக்கு போனால், அது உங்களுக்கு புண்ணியம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் யானை படம் யானை பொம்மை வச்சுருந்தா அதை அவாய்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது. அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் பழக்கம் இருக்கவங்க அதை பண்ணக்கூடாது. மீறி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றும் ஆகாது. உங்களுடைய மானம் மரியாதை ஏதாவது ஒரு வகையில் பங்கம் ஏற்பட்டு அசிங்கப்படுவீங்க இந்த குடிப்பழக்கத்தால் அல்லது சிகரெட் பழக்கத்தால், அல்லது ஒரு பெரிய தொகை வைத்தியத்துக்கு செலவு பண்ணுற மாதிரி வரும். ஸோ இது ரெண்டும் தவிர்க்கணும்னா இந்த பழக்கத்துலேருந்து முழுசாக மீண்டு வந்துருங்க. நாலாவது, சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்கள் ராசிக்கு சனி பகவான் நான்காம் இடத்துல ஆரோக்கிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சனிக்கிழமை, அதே மாதிரி உங்கள் ராசியுடைய அதிபதி செவ்வாய் அந்த இடத்துல எந்த விதமான அசுப கிரகமும் இல்லை. ஆனால் கேது பகவான் பார்க்கிறாரு. இதன் காரணமாக சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நான்வெஜ்ஜஸ் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது, மற்ற நாட்களில் சாப்பிடலாம். ஆறாவது பரிகாரம், கல்யாணமான கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குது, கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வருது, டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுமோன்ற பயம் இருக்குது, இல்லை கணவர் பண்ற செய்கை எனக்கு பிடிக்கல, மனைவி பண்ற செய்கை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லுகின்ற விருச்சக ராசி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சிவன் கோவில் அல்லது அர்த்தநாரீஸ்வரர் கோயில், இங்கே சே சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் தான் வரும், பட் சேலத்துல வந்து பக்கம். இந்த திருச்செங்கோடு இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயில் மாதிரி தமிழ்நாடு முழுக்க நிறைய அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருப்பாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் ஒரு நல்ல முகூர்த்தம் பார்த்து ஒரு தாலி கட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும், நல்ல ஒரு சம்பவங்கள் நடக்கும், சண்டைகள் வராது, சண்டைகள் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வராது. ஒருவேளை கணவருக்கு உடல்நிலை அடிக்கடி செட்டு கெட்டு போச்சுன்னா கூட இந்த மருதாளி கட்டும் பொழுது அந்த உடல்நலத்தில் இருக்கக்கூடிய அசௌகரியங்கள்லாம் சரியாகி மீண்டு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருந்து இது வந்து பொறுக்க முடியல, அம்மா வீட்டுக்கு போறேன், விவாகரத்து பண்றன்ற எண்ணங்கள் அதிகம் வந்துச்சுன்னா, அல்லது உங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் இருக்கு ஆனால் அதையும் மீறி சண்டை வருது, நீங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்க ஆனால் சண்டை வந்துட்டே இருக்குன்னா இந்த மருதாளி கட்டுங்க. ஒரு நல்ல முகூர்த்தமா வீட்டு பக்கத்துல உங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் கொடுத்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஜோசிக்காரங்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி ஒரு பரி பண்ணலான்னு இருக்கோம், அது என்ன நாள் நல்ல நாள்னு மட்டும் கேளுங்க. ஏன்னா நான் வீடியோ ஒரு ஏழு லட்சம் பேருக்கு ஒரே வீடியோவை போட முடியும், ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு. ஆனால் அவ அவ்வளோ பேருக்கும் என்னால் ஃபோன் பண்ணி சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில் என்னால் எல்லாருக்கும் உதவி பண்ண முடியலன்றது தான் என்னுடைய மறுக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத வேதனை. ஸோ அதனால் வீட்டு பக்கத்தில் இருக்க ஜோசிக்காரங்கிட்ட போய் ரெண்டு பேர் ஜாதகத்தை கொடுத்து எந்த நாளில் மருதாளி கட்டலான்னு சொல்லுவாங்க. அவங்க ஒரு டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டில் ஒரு வாரம் நான்வெஜ் சாப்பிடாம இருந்து ஒரு வாரம் செக்ஸ் வச்சுக்காம சிவன் கோயிலில், அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருந்தால் சிறப்பு, சிவன் கோயில் இருந்தாலும் ஓகே, போய் மருதாளி கட்டிக்கோங்க, நல்ல மாற்றம் வரும். அதுக்குன்ட்டு சார் இருக்கிற தங்கத்தாலித்தை உண்டியில பண்ணுமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற தாலியை இருக்கும் பொழுதே மருதாணி கட்டி வீட்டுக்கு வந்து அந்த புது மஞ்சள் கொடியில தங்கத்தை மாற்றிக்கோங்க, அவ்வளோதான். பக்கமாக கூட அது ஏதோ ஒரு ஊரில் வந்து உங்கள் கணவருக்கு ஆபத்து, உங்கள் நீங்கள் கட்டியிருக்க தாலியை டேபிள் எடுத்து வைங்கன்னு சொன்னான்னு ஒரு ஜோசிக்காரன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் பிடிச்சாங்க, ஒசூர்லன்னு நினைக்கிறேன், ஒரு நாலு மாதம் முன்னாடி. அது மாதிரிலாம் எதுவும் ஏமாற தேவையில்லை. அந்த தங்கத்தை, அதாவது மருதாளி கட்டணும்னு தான் பரிகாரம் இருக்கே தவிர தங்கத்தை உண்டியில் போடணும் அல்லது எவங்ககிட்டையும் ஏமாறணும்லாம் எங்கேயும் கிடையாது. இன்னைக்கு என்ன தங்க வைக்கிற அளவுக்கு ஏமாறுற அளவுக்கு இருக்கா என்ன? அதெல்லாம் எதுவும் நீங்கள் நம்ப வேண்டாம். இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா அவன் ஃப்ராடுன்னு தெரிஞ்சுக்கோங்க.
நான் அந்த அந்த போஸ்ட்டை கூட ஃபேஸ்புக்கில் போடலான்னு ஃபோட்டோ எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆகும் அதை மறந்து போயிட்டேன். ஸோ அடுத்து கணவன் மனைவிக்குள்ளே ஹெல்த் இஷ்யூ இருந்தாங்கன்னா இந்த டைமில் உடனடியாக பார்த்துக்கோங்க. இந்த டைமில் விருச்சிக ராசி பெண்ணாக இருந்தால் கணவருக்கு உடல்நிலை கெடும், விருச்சிக ராசி ஆணாக இருந்தால் மனைவிக்கு உடல்நிலை கெடும். உடம்பு கெட்டால் இமீடியட்டாக டாக்டர் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இடது கை மோதிர விரலில் மரகதம் அணிங்க. அது என்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாயிலேருந்தே கிடைக்கும். மரகத கல் வலது கை மோதிர விரலில் கோல்டில் செஞ்சு ஓப்பன் கேஸ்டிங்காக போடுங்க. இது வந்து பிக் ஷாட் பண்ணால் கூட போதும், எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை என்னால் வந்து மரகத மோதிரம் வாங்க முடியல அப்படின்னா அந்த பச்சை கலரில் ஒரு குங்குமம் ஒரு ஒரு சில கோயில்கள்லாம் கிடைக்கும், பச்சை கலரில் ஒரு குங்குமம் மாதிரி இருக்கும். அந்த பச்சை கலரில் இருக்க குங்குமத்தை இந்த கழுத்துக்கிட்ட லைட்டாக வச்சுக்கோங்க. சார் மரகதம் ஆறாயிரம் ரூபாய் வரும், அது வாங்குறதுக்கு என்கிட்ட காசு இல்லை சார் அப்படின்னா அந்த பச்சை கலரில் ஒரு குங்குமம் மாதிரி ஒன்று விற்பாங்க. அதை வந்து இங்கே கழுத்துக்கிட்ட நெத்தியில் வைக்க தேவை, சும்மா அப்படி கழுத்தில் சின்னதாக வைங்க. இல்லை தெரியக்கூடாதுன்னா இங்கே உள்ள கூட வச்சுக்கோங்க, யாருக்கு என்ன தெரியக்கூடாது, அதை பயன்படுத்தலாம். பிக் ஷாட் விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா ஒரு முறை ஏனும் ஒரு யானைக்கு ஒரு தார் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வேலை செய்கின்ற எம்ப்ளாயி ஒரு பத்து பேர் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்கன்னா அந்த பத்து பேருக்கும் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் குலதெய்வம் அசைவம் சாப்பிட்ற குலதெய்வமாக இருந்தால் குலதெய்வத்தில் கெடா வெட்டி ஒரு அசைவம் இருந்து உங்கள் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும் வைங்க. சொந்தக்கார கூப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, தேவையில்லை, இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, அதை அன்னைக்கு அசைவு விருந்து வச்சதுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு வாரம் சம்பளமோ என்னமோ ஒன்று கையில் ஒரு இன்சென்டிவாக கொடுத்துருங்க. இதை பண்ணுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அற்புதமாக இருக்கும். இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த சனி வந்து மீனத்துக்கு போகிற வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை தருவார் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இதில் நான் பேசுனதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது, நான் சொன்னது எதுவும் புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராமோட லிங்க் இருக்குது. அந்த டெலிகிராமோட லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், டெலிகிராமோட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி என் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு நாலு ராசி மீன ராசி முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன பேசணும்னோ அதை ஸ்கிரிப்டாக எழுதுனதை நான் கொஞ்சம் நீட்டாக அழகாக டைப் பண்ணி நான் அதில் போட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏப்ரல் மொதல் வாரம் அடுத்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதிமூணு வரைக்கும் குரோதி வருஷத்தைய தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களும் குரு பெயர்ச்சி ராசி பலன்களும் சேர்ந்து தனித்தனியாக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.